வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, ஆகஸ்ட் மந்த்துக்கான சிமெண்டோடைய ப்ரைஸை தான் நம்ம பார்க்க போறோங்க. ஸோ இந்த ஒரு மூணு நாலு மாசமாவே நமக்கு சிமெண்டோட price வந்து ரிடக்ஷனே பண்ணலைங்க. சேம் அதே ரேஞ்சஸ்ல தான் இருக்குது. ஒரு சில பிராண்ட்ல மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சில பிராண்ட் வந்து ப்ரைஸை வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா வரைக்கும் நமக்கு ஏற்றத்தாழ்வு இருக்குதுங்க. ஸோ என்னென்ன பிராண்டு என்னென்ன ரேஞ்சஸ்ல ஒரு மூட்டைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்ப்பாங்க. ஸோ ரேஞ்சஸ், ஜென்ரலான ரேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எல்லா பிராண்டும் சிமெண்ட்டிங் பா பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை முந்நூறுரூவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குதுங்க. டிபெண்ட்ஸான பிராண்டை பொறுத்து நமக்கு மாறும். ஸோ ஒவ்வொரு பிராண்ட் என்ன ரேஞ்சஸில் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து செட்டிநாடு சூப்பர் கிரேடு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை முந்நூற்றி அறுபது டு முந்நூற்றி எழுபது கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதிகமாக பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது இதுலேருந்து இன்னொரு அஞ்சு ரூபா டு பத்து ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. அடுத்து இதே வந்து நீங்கள் லூஸில் வாங்குற மாதிரி ஒரு பத்து மூட்டை பதினஞ்சு மூட்டைனா இது கூட இன்க்ளூடிங் வந்து லோடிங் அன்லோடிங்கு, அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் மூட்டைக்கு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் செட்டிநாடு காம்போசைட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுங்க. ramco ல பிபிசி முந்நூற்றி அறுபது ரூபா ஒரு மூட்டைக்கு போயிட்டு இருக்குங்க. ramco ல கிரீட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது. டால்மியால பிபிசி ஐம்பத்தஞ்சுங்க. டால்மியா ஓபிசி இப்போ இந்த ப்ரைஸும் சொல்லலைங்க, அவங்க இப்போ சப்ளை இருக்கிற மாதிரி தெரியலைங்க. அடுத்து டால்மியா டிஎஸ்பி பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை முந்நூற்றி எழுபது. ultratech பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது. பிரியா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. jsw பவர் ப்ரோ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது. jsw concrete ஹெச்டி முந்நூற்றி ஐம்பதுங்க. கோரமண்டல் கிங்கு முந்நூற்றி நாற்பது டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு சில பக்கங்க. அம்புஜா cement ஒரு மூட்டை முந்நூற்றி ஐம்பதுங்க. அல்ட்ரா கோல்டு, அல்ட்ரா பவர் இதெல்லாம் முந்நூறு முந்நூற்றி பத்து அந்த ரேஞ்சஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ramco கார்த்திக் வந்து முந்நூற்றி நாற்பது, ஒரு சில பக்கம் முந்நூற்றி நாற்பத்தஞ்சும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மகா ஸ்லாக் பேஸ்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது, அதே பிபிசி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது, ஹெச்டி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. இந்த மூணுக்குமே பத்து பத்து ரூபா தான் வேரியேஷனுங்க ஒரு மூட்டைக்கு. அடுத்து சூப்பர் ஸ்டார் அரசு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை முந்நூற்றி நாற்பது, வலிமை முந்நூற்றி நாற்பதுங்க. மாருதி cement வந்து முந்நூற்றி இருபது, கேசிபி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, பென்னா cement முந்நூற்றி நாற்பது டு முந்நூற்றி ஐம்பதுங்க. ராசி கோல்டு அல்ட்ரா ரூஃப்லாம் பார்த்தீங்கன்னா சேம் அதே ப்ரைஸ்லேயே தான் இருக்குது, முந்நூற்றி பத்துங்க. ஒரு சில பக்கம் ரொம்ப பல்காக பண்ணும்போது நமக்கு இரநூத்தி தொண்ணூறு கூட போயிட்டு இருந்திருக்குதுங்க. சாகர் cement ஒரு மூட்டை முந்நூற்றி முப்பது, டெக்கானும் முந்நூற்றி முப்பதுங்க. சங்கர் cement வந்து ஒரு மூட்டை வந்து முந்நூற்றி ஐம்பதுங்க. ஆண்டாள் cement வந்து ஒரு மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து. பிர்லா சக்தி பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து முந்நூற்றி ஐம்பது. மொத்தம் ஒரு முப்பத்தி ஒரு பிராண்டுக்கான சிமெண்ட்டுக்கான price ரேட் போட்டிருக்காங்க. இதில் ஏதாவது பிராண்ட் மிஸ் பண்ணியிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ல ஒரு மூட்டை எவ்வளோக்கு வாங்குனீங்க, எந்த ஏரியாங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த price ரேட் எல்லாமே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் இருக்கிற சப்ளைஸ் கிட்ட இருந்து வாங்கி கன்சல்டேட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ மந்த்லி மந்த்லி நமக்கு என்ன டிஃபர் ஆச்சு, இல்லை சேம் ப்ரைஸ்னா சேம் price போட்டு ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.